லேசா கிடைத்த Islam த்தை புரிந்து கொள்ள மறுக்கிறோம். Quran படியப்பான்னா படிச்சிடாதேங்கிறான். ஏன்னு கேட்டா உனக்கு விளங்காது. விளங்காதத்தை ஏண்டா அல்லாஹ் வந்தான்? ஏன் யோசிக்க மாட்டீங்க? Mickeal Jackson Islam த்திற்கு வந்து விட்டார் என்று தலப்பாவையும் ஜுப்பாவையும் அடிச்சுக்கொண்டு மிம்பர்ல ஆ ஊண்டு சிங்கம் மாதிரி கர்ஜிப்பாரு ஆலிம்சா. Mickeal Jackson எப்படி Islam த்துக்கு வந்தான்? உன் ஜும்மாவை கேட்டு வந்தானா? இல்ல. அப்ப வேற யாராவது ஜும்மாவை கேட்டு வந்தானா? இல்ல. அவனோட ஹிஸ்டரி என்ன? அவனுடைய தம்பி Quran ஐ கொடுக்கிறார். அவருடைய தம்பி ஜெர்மன் Jackson Quran ஐ கட்டார்ல ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிற நேரத்துல Quran ஐ கொடுத்தாராம். Quran ஐ படிச்சானா? படிச்சதுனால எனக்கு மன நிம்மதி கிடைத்தது, Islam த்திற்கு வந்தேன். அவனுக்கு மட்டும் புரிஞ்சுதே, ஏன் மத்தவனுக்கு புரியுது இல்ல? அவனு Islam த்துக்கு வந்தா அது ஒரு பெருமையா. மோனிகா Islam த்திற்கு வந்து விட்டால் சரி வந்துட்டா, எதை பார்த்து Islam த்துக்கு வந்தா? Quran ஐ பார்த்து தானே. மோனிகாவுக்கு விளங்கின Quran ஏன் இங்க இருக்கிற பாத்திமாவுக்கு விளங்காதுன்னு சொல்ற? ஏன் நமக்குள்ள இருக்கிற ஆயிஷாவுக்கு விளங்காதுன்னு சொல்ற? ஏன் நமக்குள்ள இருக்கிற அப்சாவுக்கு விளங்கலன்னு சொல்ற? யதார்த்தம் என்ன? நான் சொல்றது பொய், நான் சொல்றது பித்தலாட்டம், நான் சொல்றது அயோக்கியத்தனம்ங்கிறது உங்களுக்கு விளங்கிரும். Quran ஐ படிச்சா கேள்வி கேட்பீல்ல, என்ன மௌலவி நீங்க எங்க வீட்டுல வந்து எங்க வாப்பா மௌத்தாயின நேரத்துல யாசின் ஓதுனீங்க, ஆனா யாசினை பார்த்தா இந்த Quran ஐ நாங்கள் மரணித்தவர்களுக்கு ஓதுவதற்காக இறக்கவில்லை என்று இருக்குது. என்ன இது கேட்பானா இல்லையா?